அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yasmin gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இது வந்து சாட்டர்டே விலாகு. நாங்கள் ஒரு மூணு மணிக்கே வந்துட்டு மீன் வாங்க போகலான்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியா வந்து கடலூர், கடலூர் பக்கத்தில் இருக்கிறதா வந்துட்டு ஓட்டி. ஓட்டி மார்க்கெட்டில் தான் எப்போவுமே நாங்கள் வந்து ஃபிஷ் வாங்குகிற பழக்கம். என்னோடய பையன் வந்துட்டு மூணு மணிக்கே வந்துட்டார். ஸோ அவரும் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வரேன்னு சொன்னதால் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டோம். சண்டே மார்னிங்கும் நாங்கள் மீன் market வருவோம். பட் இந்த தடவை வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே ஃபிஷ் வந்து இன்னும் அவ்வளோவா வரல. ஸோ நாங்கள் வந்து போட்லேயே நாங்கள் வாங்கலான்னு சொல்லிட்டு போட் கிட்ட போனோம். ஸோ போட்டில் ஏதாவது ஃபிஷ் கிடைக்குதான்னு பார்த்துட்ருந்தோம். இந்த போட்டில் பார்த்திங்கன்னா கிழங்கா மீன் வந்துச்சு. ஸோ அதை வந்து வாங்கிட்டாங்க. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் போட்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ அங்கே ஒரு போட் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் அந்த பக்கமாக போயிட்டுருந்தோம். பார்த்திங்கன்னா இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. எப்போவுமே வந்து மீன் விற்கிறவங்க கிட்டேருந்து வாங்குறது தான் பழக்கம். ஸோ இந்த தடவை வந்து போட்காரங்க கிட்டேயே போகலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருந்தோம். இது பார்த்திங்கன்னா வந்துட்டு ரத்தப்பாறைன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன நண்டு பார்த்துட்ருந்தோம். அது பையனுக்கு வந்து காட்டணும்னு சொல்லிட்டு எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அது ஆக்சுவலி பாதி உயிரோடு தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே கீழே விட்டுருங்கன்னு சொல்லி விட்டாச்சு. அடுத்த போட்டில் பார்த்திங்கன்னா வந்துட்டு சங்கரா மீன்லாம் வந்துச்சு. ஸோ இந்த தம்பி பார்த்திங்கன்னா வந்து கனவா வச்சுருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் காட்டுங்களேன்னு சொல்லிட்டு காட்டினேன். ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க. ஜஸ்ட் அதை பார்த்துட்ருந்தோம். என் பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அவருக்கு இந்த மீன் அங்கே இருக்கிற அந்த சிப்பிலாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மீன்காரங்க கிட்ட அந்த போட்டில் வந்துச்சு இல்லையா, ஸோ அந்த சங்கரா மீனை மற்ற மீன்கள்லாம் வந்துட்டு இவங்க கையில் போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் போட் வந்து பார்த்துட்ருந்தோம். சில போட்லாம் வந்து தேவனாம்பட்டினம், அதாவது ஓட்டிக்கு பக்கத்தில் இருக்க தேவனாம்பட்டினம் கிட்ட போயிட்டு இருந்துச்சு. இங்கே வந்து வரல. ஸோ நாங்கள் இருந்தாலுமே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். வெயில் பார்த்திங்கன்னா பக்காவாக அடிச்சுதுங்க. இருந்தாலும் நாங்கள் மீன் வாங்கிட்டு தான் போகிறோன்ற இதில் இருந்தோம். ஸோ வெயிட் பண்ணி அங்கேருந்து பார்த்துட்ருந்தோம். ஸோ எங்களுக்கு கிடச்ச மீன் பார்த்திங்கன்னா பர்லான்ற ஒரு மீன். ஸோ அது அவ்வளோ அழகாக மேலே வந்து ப்ளூ கலர் டாட்டில் இருந்தது. இருந்தாலும் ஒரு பயம், ஏன்னா ஒரு புது மீன் பார்த்தா வந்து டக்குன்னு வாங்குற பழக்கம் கிடையாது. ஸோ அது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக எடுத்தாங்க, அதாவது கம்பெனிக்காக எடுத்தாங்க. நாங்கள் அதை கேட்டு வாங்கினோம். ஸோ இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வாங்கியாச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி, என் பையனுக்கு ரொம்பவே ஹாப்பி. ஒரு நாலரை கிலோ இருக்கும்னு சொன்னாங்கங்க. ஸோ அதை வாங்கிட்டு ஒரு ஹாப்பியில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டுருந்தோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா திருக்க மீன் சொன்னாங்க. ஸோ அதையும் பார்த்துட்ருந்தோம். அது நாங்கள் வாங்கலை, இன்னொரு அண்ணா வாங்கிட்டு போயிட்டாங்க. ஜஸ்ட்டு அதை கொஞ்சம் காட்டுங்கன்னா சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்ருந்தோம். மற்றபடி அங்கே ப்ரானு, எறா வந்துட்டு இருந்துச்சு, சங்கரா மீன், நண்டு எல்லாமே இருந்துச்சு. பட் எங்களுக்கு பெரிய மீன் கிடச்சதால அது வாங்கியாச்சு. திருக்க மீன் வந்துட்டு இடுப்பு முதுகெலும்புக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. சரி நம்ம கட் பண்ண போகலான்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து பிடிச்சாச்சு. ஸோ அவர் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துட்டு கத்தியெல்லாம் தீட்டி ரெடியாக பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அழகாக அவர் வந்து மேலே இருக்க தோல், சைடில் இருக்க செதில் எல்லாத்தையும் பக்காவாக எடுத்து வேஸ்டேஜே இல்லாமல் எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சென முட்டைன்னு சொல்லுவாங்க, மீனோட முட்டை இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை வாங்கியே வச்சாச்சு. கண்டிப்பாக எங்களுக்கு வேணும்னா சொல்லியாச்சு. ஸோ இவர் பார்த்திங்கன்னா அழகாக இந்த மேலே இருக்க ஸ்கின்லாம் வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஸ்லைஸாக வேணால் எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. ஸோ வந்துட்டு உடம்பு பகுதியெல்லாம் வெட்டி போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தலையை வெட்டிகிட்ருக்காங்க. தலைக்கு வந்துட்டு இப்போது குழம்பு வச்சா வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த எலும்பு சைடுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் அவர் வந்து அழகாக வெட்டிகிட்ருக்காங்க. எப்போவுமே மீன் இந்த மாதிரி பெரிய மீன் வாங்கினீங்கன்னா தலையில் வந்துட்டு குழம்பு வைப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தரும்.
அவ்வளோதான், எங்களோட மீன் வந்து அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற நாங்கள் பைசா கொடுத்தாச்சு. ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பவே ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும் நாங்கள் கிளம்புறப்போ. ஸோ நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஃபிஷ்ஷெல்லாம் வந்து வாஷ் பண்ணி தலை தனியாக வந்து வச்சுட்டேன். பாடி பார்ட் தனியாக கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். இது வறுக்கிறதுக்கு, அது குழம்பு வைக்கிறதுக்கு. ஸோ நாங்கள் எப்படி மீன் வாங்க போகணுன்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.